இப்போ தலைவர் ஹாப்பியாக வர சொல்லு மோகா. இப்போ மோகா வந்து டிமார்ட்குள்ளே போகும்போது சிரிச்சிட்டே வராரு.
தலைவரே.
இதே சிரிப்போட திரும்பி நம்ம வெளியே கூப்பிட்டு வரணும். அதுதான் டாஸ்க்.
ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தான் வந்து கருணை காட்டணும் வாங்குறதுல எல்லாத்துலையும்.
நடக்குமாங்க? சரி சரி. நானும் அதிகமாலாம் வாங்க மாட்டார். வீட்டுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் வாங்குவேன்.
Okay okay.
என்னென்ன வாங்குறோம்னு நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. வெற்றிகரமாக பல தடைகளெல்லாம் தாண்டி மோகாவை வந்து டிமார்ட்குள்ளே கூப்பிட்டு வந்தாச்சு. ஸோ நாங்கள் வந்து இந்த முறை வந்து கொஞ்சம் பிளான்லாம் பண்ணிவிட்டு என்னென்னலாம் வாங்கணும் அதை மட்டும் தான் வாங்கணும். ஸோ எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ்லாம் வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த லெஃப்ட் சைடில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த பக்கத்துக்கே போகல, அந்த பக்கத்தில் என்ன இருக்குன்னு கூட எட்டி கூட பார்க்கல. அப்படியே இந்த பக்கம் வந்தோம். வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கினோம். ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா என்னென்னா, இந்த முறை வந்து வீட்டில் ஒயிட் ரைஸே வாங்கலை. வாங்கியிருக்கோம் ரொம்ப கம்மியாக, ஒரு மூணு கிலோ அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கோம். மீதி எல்லாமே வந்து மட்டை ரைஸ், அப்புறம் மாப்பிள்ளை சம்பா, அப்புறம் குதிரைவாலி, சாமை, வரகு, ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வாங்கியிருக்கோம். அப்புறம் மேலே போயிட்டு நம்ம தான் போன வேலையை தவிர்த்து மீதி எல்லா வேலையும் பார்ப்போம்ல, அந்த வகையில் வந்து ஒரு சில ட்ரெஸ் எல்லாமே வந்து சம்மருக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். அப்புறம் பசங்களுக்கு வந்து குட்டி குட்டி புக்ஸ் எல்லாமே இருந்தது, அதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதுவுமே வந்து கொஞ்சம் வாங்கிட்டு இன்றைக்கான ஷாப்பிங் வந்து நாங்கள் பிளான் பண்ணபடியே வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோவிலேருந்து நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, நம்ம எந்த விஷயம் பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் நான் ஃபஸ்ட் டைம் டிமார்ட் போகும்போதெல்லாம் என்னோடய பில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட் டைம் போகும்போது கண்ணில் க பார்த்தது என்னென்ன தேவை தேவையில்லாத எல்லாத்தையும் அள்ளி ட்ராலியில் போட்டு பில் போட்டாச்சு. அதுக்கு அப்பத்துலேருந்து ஸோ எது நமக்கு தேவையோ அதை மட்டும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளும் ஹாப்பி, நம்மளை நம்பி கடைக்கு கூப்பிட்டு போனால் நம்ம வீட்டுக்காரும் ஹாப்பியாக இருப்பார். ஸோ இதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். Thank you. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு இன்ஃபர்ம் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.